அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போவது ஒரு புதுவிதமான டாப்பிங்க, ஆன்மீக தகவல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெற 10 வழிமுறைகள், 10 Commandments. அது என்னன்றது நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இது பொதுவான இன்ஃபர்மேஷனுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா, மது, புகை மற்றும் எவ்விதமான போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸு, வேறு மாதிரியான திங்ஸ் எல்லாமே என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் அஃபெக்ட் பண்ணும், பிரெயின் அஃபெக்ட் ஆகும், கிட்னி, இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகும். ப்ளஸ் இதனால் எக்ஸ்பென்சஸ் ஆகும்போது நம்ம ஃபேமிலியில் சந்தோஷம்ன்றது போயிடும். அதனால் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, சைவ உணவு முறையை கடைப்பிடித்தல் வேண்டும். இது ஜென்ரலாக சொல்கிற இன்ஃபர்மேஷன். அசைவம் சாப்பிடும்போது கட்டாயம் டைஜஷன் இஷ்யூஸ் வரும். ப்ளஸ் அவங்கவுங்களோட விருப்பம். பட் ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணுறவங்க சைவ உணவை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, தன் மனைவி தவிர வேறு பெண்ணிடம் முறையற்ற உறவை தவிர்க்க வேண்டும். இது எல்லாரும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா, இதனால தான் அவங்க லாஸ் ஆகி பிரச்சனையில் போய் மாட்டியிருக்காங்க. இதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்குது. வாழ்க்கையில் வந்து ஹோட்டலில் பிஸ்னஸில் பெருசாக வரணும்னு நினச்சவங்க கடைசியில் இந்த ஒரே ஒரு விஷயத்தால் அவங்க சாம்ராஜ்யமாக இறங்கி கடைசியில் நடுத்தருவுக்கு வரும் நிலைமையாச்சு. அதனால் இது யாராக இருந்தாலும் சரி, மனைவியை தவிர மற்றொரு பெண்ணை முறையற்ற உறவை தவிர்க்கிறது நல்லது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்தவரை ஏமாற்றி பிழைக்கக்கூடாது. அது எந்த விதமானாலும் சரி, அந்த கர்மா ரீபேக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம ஏமாற்றினோம்னா நாளைக்கு நம்மளால் ஏமாற்ற, அது பொண்ணாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. அடுத்தது பார்த்திங்கன்னா, அஞ்சாவது, தன்னால் முடிந்தவரை தான தர்மம் செய்திட வேண்டும். இது குறிப்பாக பார்த்திங்கன்னா, நம்மளால் முடிஞ்சது ஒன்றும் இல்லை, உங்கள் லெவலுக்கு ஒருத்தருக்கு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை டீ காஃபி வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் படிக்கிறதோ இல்லை புக்ஸ் வாங்கி கொடுத்தோ ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லதுங்க. ஆறாவது பார்த்திங்கன்னா, மனித வாழ்க்கையில் இறை வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக இறைவனை நம்புறதுன்றது ஒரு சாரார் இருக்காங்க, நம்பாமல் இருக்கிறது இன்னொரு சாரார். ஆனால் இங்கே நம்பியும் நம்பாமல் இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப தவறான போக்கை கொடுத்துரும். ஏன்னா இவங்க இது வேணுன்ற போது நம்புறது, வேணான்ற போது விட்டுறதுன்றது தவறு. அதனால் வந்து மனித வாழ்க்கையில் இறை வழிபாடுன்றது ஃபாலோ பண்ணிங்கன்னா கடைசி வரைக்கும் சின்சியராக ஃபாலோ பண்ணுங்கள், அது நல்லது வரும். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா, நாம் செய்யும் தொழிலில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். செய்யும் தொழிலே தெய்வம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கும், மார்ஜினல் ப்ராஃபிட் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஏமாற்றி பிழைக்கிறதா இருக்கக்கூடாது. தொழிலை எவ்வளோக்கு எவ்வளோ மதிக்கிறோமோ அது நமக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். நம்மை பெற்றோர்கள், கணவன் மனைவி, நமது குழந்தைகள் ஆகிய மூவருக்கும் நாம் செய்ய வேண்டியதையும் சரியாக செய்ய வேண்டும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பார்த்தா நம்ம பெற்றோர்களும் நம்மை பெற்றோர்களும் நாம் பெற்றவர்களுக்கும் நம்மளோட குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு என்னென்ன கடமையோ அதை நம்ம செஞ்சணும். அடுத்தது, கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சுட்டே வந்தோம்னா அதை விட முக்கியமான நல்ல இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒன்பதாவது, நமது முன்னோர் குலதெய்வம் இறை வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும். இது குறிப்பாக பார்த்திங்கன்னா, குலதெய்வம் வழிபாடுன்றது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ பண்ணுறது. ப்ளஸ் அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் வழிபாடு. ப்ளஸ் அவங்கவுங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்குது, அதையும் வணங்கிட்டே வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். 10வது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, மேலே குறிப்பிட்டுள்ள 9 வழிமுறைகளை சரியாக பண்ணாலே போதும். இதுதான் இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ். இது என்னன்றது பார்த்திங்கன்னா ஆன்மீக தகவலாக எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில் இதை ஃபாலோ பண்ணாலே வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.